மாறன் சீரியலில் நாளைக்கு சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ராமச்சந்திரன் அதிரடியாக கோவத்தில் வீட்டை விட்டு கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். அவரை பத்திரமா வந்து காப்பாற்றி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம் நம்ம வீரா. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ராமச்சந்திரன் வந்து அப்படியே சேரில் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம குடும்பத்தோட கௌரவம் எல்லாமே வந்து இப்படி வீணாக போயிடுச்சு. காவேரி அவங்க ஒய்ஃப் நினச்சிக்கிட்டு ஃபோட்டோ முன்னாடி பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம என்ன சார் எவ்வளோ கஷ்டப்பட்டு நீ இல்லாதப்போ வந்து நம்ம பசங்களை வந்து நல்லபடியாக வளர்த்துருக்கேன்னு நான் நினச்சேன். ஆனால் இப்போ பாரு, ஒன்று மாற்றி ஒன்று ஒவ்வொரு பிரச்சனையாக நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாத்துக்கும் காரணம் நீ இல்லாமல் வந்து எனக்கு பசங்களை வந்து சரியாக வளர்க்க தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மனசு வருத்தப்பட்டு இந்த பக்கம் கிளம்பி வீட்டை விட்டு போயிடுறாங்க. அப்படியே கால்நடையாக நடந்து அப்படியே போயிடுறாங்க யாருக்கிட்டையும் சொல்லாமல். அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே வந்து வள்ளி வந்து சுற்றி சுற்றி அண்ணன் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தா இங்கே வந்து காணோம். அப்போ தான் வந்து வள்ளிக்கு வந்து புரியுது. உடனே வந்து தேடி பார்க்குறாங்க. வீடு ஃபுல்லாக தேடி பார்த்தோன்னா காணுமே அப்படின்னோடனே இந்த பக்கம் வந்து வீரா அந்த பக்கமாக போயிட்டுருக்கப்ப, ஆமாம் இங்கே பாரு நீ வந்து அண்ணனை பார்த்தியா அப்படிங்கிற, இல்லையே அப்படிங்கிறப்ப அவ எங்கே போயிட்டாருன்னே தெரியல, கோவத்தில் வந்து வீட்டை விட்டு போயிட்டாருன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, அண்ணன் என்கிட்ட எந்த வார்த்தையும் சொல்லாமல் போயிட்டாரே, இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து எமோஷ்னலாக வந்து எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கப்ப விஜி வந்து வழக்கம் போல் வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, மாமாவை எப்படியாவது நான் கண்டுபிடிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் வெளியில் அவங்க பங்குக்கு விஜி வந்து தேடலான்ட்டு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே வந்து இப்போ சந்தோஷமாக பிருந்தாவும் சரி முத்துலட்சுமி எல்லாரும் வந்து அந்த ஓரமாக நின்றுட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரும் நிம்மதியாக உங்கள் குடும்பம் மட்டும் இருங்க அப்படிங்கிற மாதிரி வள்ளி வந்து வீராலேருந்து எல்லாரும் பார்த்து வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆனால் வீரா எதுவுமே பேசாமல் அப்படியே ஓரமாக ஒதுங்கி நின்றுட்டு இருக்காங்க. என்ன இது அப்படின்னு ஒரே குழப்பமாச்சு. அப்பாவை காணும், இங்கே என்னடான்னா ரெண்டு பசங்களை வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ நான் என்ன செய்யறதுன்னே எனக்கு புரியாமல் தவிச்சுக்கிட்டு கிடக்கேன். இப்படி அக்கா நீ தான் வந்து அவசரப்பட்டு எங்களை விட்டுட்டு இப்படி கஷ்டப்படுத்துறிய, நீ ஏதாவது கூட வந்து உன் புருஷனுக்கு துணையாக இரு, அவர் வந்து நல்லபடியாக வந்து பத்திரமா வீட்டுக்கு வரணும் அப்படின்னு ராமச்சந்திரனை வந்து பத்திரமா வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வள்ளியம்மா வந்து காவேரி கிட்ட ஃபோட்டோவை பார்த்து வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் கரெக்டாக பார்த்தா இந்த பக்கம் மாறனும் சரி கார்த்திக் ரெண்டு பேரும் கிளம்பி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். வந்தோன்னா டேய் நீங்கள் வந்துட்டீங்கடா, ஆனால் வந்து உங்கள் அப்பா தான் வீட்டை விட்டு கோச்சிட்டு போயிட்டாங்க, எங்கே போயிட்டாங்கன்னு என்னால் தெரியல, ஆமாம் நீங்கள் எப்படி வந்தீங்க அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக அப்போ தான் வந்து விஜி வந்து வர்றாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் விஜி வந்ததுக்கப்புறமா நீ தான் அழைச்சிட்டு வந்தியா அப்படின்னு வந்து வள்ளி கேட்டேன். ஆமாம் நான் தான் அழைச்சிட்டு வரணும், என்ன பிரச்சனை நடந்தாலும் என் புருஷனை வந்து நான் வெளியில் விட முடியுமா, என்ன விட்டு கொடுக்க முடியுமா, முடியாது, அவர் கூட தானே நான் வாழ்ந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப கரெக்டாக ராமச்சந்திரன் வர்றாங்க. வந்தோடனே இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரை வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த சமயத்தில் அண்ணா நீ எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் கோச்சிட்டு வீட்டை விட்டு போன, நான் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வள்ளி சொல்லிகிட்டு இருக்கப்ப, என்ன நான் ஏதாவது முடிவு எடுத்துருவேன்னு நினச்சியா, அப்படிலாம் நான் ஒன்றும் வந்து எடுத்துட மாட்டேன், இன்னும் வந்து நான் இப்போ கஷ்டப்பட வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் உடனே வந்து வள்ளி அதெல்லாம் சொல்லாத, எல்லாமே நல்லா நடக்கும், நீ கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இரு, எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து பொறுமையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வள்ளி என்ன பண்ண சொல்கிற, ஆமாம் இவங்க எப்படி வந்தாங்க அப்படின்னு சொல்கிறப்ப விஜி தான் வந்து போய் பிரச்சனை எல்லாத்தையும் வந்து சரி பண்ணி அங்கே ஸ்டேஷனுக்கு போயிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து மீட்டு அழைச்சிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப உண்மையிலே உனக்கு ரொம்ப பெரிய மனசு தான் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ராமச்சந்திரன் வள்ளியும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து கண்மணி வந்து செம கோவத்தில் வந்து பார்க்குறாங்க. நான் இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்கவே கூடாது, எப்படி வந்தாங்க, எல்லாம் இந்த விஜினால் வர்றது, ஓ ஏதோ வந்து ஓவராக வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா, இவளுக்கிட்ட நம்ம கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து கண்மணி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வீரா வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே சரி எதுவுமே வந்து புரிஞ்சிக்காமல் வந்து ஒதுங்கியே இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கரெக்டாக பிருந்தா வந்து அப்பாடா கார்த்திக் வந்து நல்லபடியாக வந்தாச்சு, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்திகை பார்த்து இந்த பக்கம் வந்து பிருந்தா வந்து க்யூட்டாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கார்த்திக் வந்து பிருந்தாவை வந்து பார்க்கவே கவனிக்கவே இல்லை. என்னடா இதுன்னு இப்படி வந்து பிரச்சனை மேலே பிரச்சனையாக இருக்கே, இப்போ வந்து இவ அழைச்சிட்டு வந்துட்டு நம்ம வந்து கிட்ட வந்து அன்பாக பாசமாக பேசுகிற மாதிரிலாம் பேசுவாளே, இப்போ என்ன செய்யலாம், இவளை எப்படி வந்து போக சொல்கிறது நம்மக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. மாறன் விஜய் வந்து அப்படியே வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயத்தில் போனதுக்கப்புறமா இங்கே வள்ளி மட்டும் தனியாக அழைச்சிட்டு வந்து உண்மையிலே வந்து ரொம்ப நன்றிம்மா, நீ மட்டும் இல்லைன்னு வச்சுக்கயேன், இப்போ வந்து குடும்பத்தை வந்து நீ தான் ஏற்றவளாக இருக்க, கொஞ்சம் பொறுமையாக வந்து ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நீ தான் பொறுப்பாக இருந்து நம்ம குடும்பத்தை வந்து பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம குடும்பத்தை பத்திரமா பார்த்துக்கிறது மட்டும்தான் என்னுடைய வேலை, நீங்கள் போய் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நக்கலாக சிரிக்கிறாங்க. அதோட முடியுது.